வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு சக்தி மிகு சோழி பிரசன்னம், பல வகையான தோஷங்களை அறியும் பயணம். என்னுடைய அலுவலகத்தில் ஜாதகத்துக்கு ஈக்குவலாக பிரசன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். நிறைய கிளைண்ட்டு எங்கிட்ட பிரசன்னம் பார்க்குறவங்க பார்த்தவங்க மறுபடியும் பிரசன்னம் பார்ப்பதற்கான விருப்பம் கொண்டு பார்ப்பாங்க. அதில் நிறைய சூட்சமங்கள் அடங்கி இருக்குங்க. ஜாதகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பிறப்பிலிருந்து இறப்பு வரை அந்த 12 கட்டங்கள், பிறப்பினுடைய கர்மாக்கள் அதில் அப்படியே அடங்கி இருக்கிறத நம்ம கடைசி வரைக்கும் அந்த ஒரே விதிகளை தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிரசன்னம்ங்கிறது அப்படி இல்லைங்க. நீங்கள் இன்னைக்கு என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னா, அந்த பார்க்க வந்த நாளில் இருக்கிற பிளானட்டு, அன்னைக்கு இருக்கிற ராகு, கேது, சனி, மாந்தி, இவங்கெல்லாம் உங்கள் லக்னப்படி அன்னைக்கு கோச்சாரத்தில் நம்ம வரும்போது சோழி போட்டு எடுத்த லக்னப்படி இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான தோஷங்களை சொல்லுது, அது எந்த மாதிரியான வீரியத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களோட கர்மாக்களை தெரிஞ்சு சரி பண்ணி ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு இந்த பிரசன்ன முறை உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோழி பிரசன்னம் அப்படின்னா 108 சோழிகள் கேரளா முறைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. 108 சோழிகளை நம்ம பயன்படுத்தி பார்க்குற பிரசன்ன முறை. அந்த 108 சோழிகளும் ஆச்சார அனுஷ்டானமாக தெய்வ சங்கல்பத்தோட பிரார்த்தனைகளை பண்ணி நம்ம அந்த சோவி போட்டு பார்ப்போம். பார்க்கும்போது அக்யூரேட்டாக தெரியும். இதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஒருத்தங்க பிரசன்னம் பார்க்குறதுக்கு என்கிட்ட டைம் வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு பிரசன்னம்னா என்னன்னே தெரியாது. ஒருத்தர் சொல்கிறாங்க, அவர் பிரசன்னம் நல்லா பார்ப்பார், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. என்கிட்ட ஒரு முதல் நாள் ஈவினிங் 4 o'clock கூப்பிட்றாங்க. பிரசன்னம் பார்க்குறதுக்கான டைம் கொடுத்துட்றோம். காலையில் ஒரு 7:30 மணிக்கு டைம் கொடுக்குறோம், வர்றாங்க. சார், பிரசன்னம்னா எனக்கு என்னன்னு தெரியாது, நீங்கள் சில பொருள்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் நான் டேபிளில் எடுத்து தட்டில் வச்சிட்றேன், நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லுவோம். சரின்னு சொல்லி சோவியெல்லாம் பிரார்த்தனை பண்ணி சோவி போட்டு அவங்களுக்கு நான் வந்த அன்னைக்கு பார்க்குறது கும்ப லக்னம், சோழி லக்னம். சனி கும்பத்திலே இருக்கார், மீனத்தில் மாந்தி. மாந்திக்கு வந்து பிரசன்னத்தில் மட்டும் 2, 12, 7 பார்வைகள் இருக்கும். அப்போ 12ஆம் பார்வையாக சனியை பார்க்குது.
வந்தவங்களுக்கு அவங்களுக்கு கணவர் இல்லை, இந்த பெண் மட்டும் வராங்க. கணவர்னா இல்லை, அவர் மோட்சம் ஆயிட்டார். அப்போது அவங்க ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்திட்டு இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, லேபருக மனசு நொந்துக்கிற மாதிரி கவலைப்படுற மாதிரி ஏதாவது நீங்கள் அவங்கக்கிட்ட ஒரு மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது தொந்தரவு நடந்திருக்கா? லேபர்னா ஒரு ஜென்ஸ், அவர் வந்து ஒரு ஆண் சக தொழிலாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட ஏதாவது வார்த்தைகளால் திட்டினாலும் அது ஒரு சாபம்தான், அவங்க மனசை காயப்படுத்தினாலும் அது ஒரு சாபம்தான். அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் சார், எங்கிட்ட வேலை பார்த்துருக்கிற லேபர் ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க, ஒரு நாள் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டாங்க, ஒரு கடுமையாக மன உளைச்சல் வந்து திட்டிட்டாரு. அந்த பையன் வந்து மனசு நொந்து போய், நாங்கள் ரொம்ப உண்மையான பையன், அவன் வெளியேறி போயிட்டான், எங்களுக்கு அன்னையிலிருந்தே டவுன் ட்ரெண்டு தான், டிஸ்டர்ப் ஆகுது. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு உண்மையாக இருக்கிறவங்களை காயப்படுத்தும் போது கூட அது சாபமாக ஜென்ரேட் ஆயிருன்னு சொல்லுவார். அந்த சனி மாந்தி அதை சொல்லுது. இது எப்படி நீங்கள் பிரசன்னத்தில் கரெக்டாக சொன்னீங்க? இது ஜாதகத்தில் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஆனால் பிரசன்னத்தில் அவங்க வர்ற நேரத்தில் அது காட்டுது. கரெக்ட் சார் அப்படிங்கிறாங்க. அவங்க வரும்போது கும்பலக்னம், சூரியனும் குருவும் 10ல், சூரியனும் குருவும் 11ல் தனுசுல இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் உயிரோடு இருக்கும்போது கோயில் பணிகளை நிறைய ஏற்று செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு கோயில் பணி இவர் செஞ்சிட்டு இருக்கிற வேலை நின்றுருக்கும், அதுக்கப்புறம் அந்த வேலையை தொடங்கலை, அது டிஸ்டர்பாக காட்டுதுன்னு சொல்கிறேன். ஆமாங்க, 3 கோயில் அவரோட திருப்பணிகளை செஞ்சிருக்காரு. அதில் முக்கியமாக ஒரு கோயிலை பாதியோட நின்றுச்சு. அவர் வந்து அதுக்கப்புறம் அது அவர் இல்லை, எப்படி செய்ய முடியும்? இல்லை, அது இல்லைனாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி முறைகளை நீங்கள் கேட்டு அதை விஷயத்தை சரி பண்ணியிருக்கணும். இப்போ அந்த தேவதா கோபதாபமும் உங்களோட ஜென்ரேட் ஆகி மெல்ல அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே. அதனால தான் நெருக்கடிகள் போராட்டங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்படி பிரசன்னம் பார்க்கும்போது பல வகையான சாபகோபங்களை நம்ம கண்டுபிடிக்க முடியும். பிரசன்னத்தில் பிரேத தோஷம், பித்ர் தோஷம், மாந்தி தோஷம், செய்வினை தோஷம், மாத்துர் தோஷம், அதே போல் சல்லிய தோஷம், அதுக்கப்புறம் கோ சாபம், பிராமணர் சாபம், பெண் சாபம், இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. சாபங்கள் கோபங்கள்னு நிறைய இருக்கு. ஒரு பிரசன்னம் பார்க்குற நேரத்தில் அவங்க வந்து உட்காரும்போது சோழி லக்னம் மாந்தியை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா காலமே பகையாய் நிற்கும் அவங்களுக்கு.
எனக்கு ஏதாவது ரெமெடி கிடைச்சிராதா, எங்களுக்கு தீர்வு இருந்துராதான்னு வந்து நம்ம முன்னாடி உட்காந்துருப்பாங்க. அதை தான் நம்ம சரி பண்ணுறதுக்கான வழிபாடுகளை கொடுக்க போகிறோம். ஏன்னா பிரசன்னத்தில் பிரச்சனை மட்டும் சொல்கிறது பிரசன்னம் கிடையாது, பிரச்சனைக்கான தீர்வுகளையும் கொடுக்கறது பிரசன்னம். இப்படி வச்சுக்கோமே, தீர்வு கொடுக்கறது என்னுடைய பணி, தீர்றதுங்கிறது உங்கள் கர்மா. இதான் உண்மை. நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறீங்க, டெடிகேஷனாக பரிகாரம் பண்ணுறீங்க. இப்போ என்கிட்ட பிரசன்னமே பார்க்கல, உங்களுக்கு ஒரு பிடிச்ச சாமி கும்பிட்டே இருக்கீங்க, நானும் 15 16 வாரமாக போயிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கலை, ஏதோ டிஸ்டர்பாகவே இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா இல்லையா? அப்போ எங்கேயோ உங்கள் கர்மா உங்கள் பேக் எண்டில் உங்களை தொந்தரவு பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு பார்த்து ஃபைண்ட் அவுட் பண்ணி சரி பண்ணுற வழியைத்தான், இல்லை குறைச்சிக்கிற வழியை, பிரச்சனை வீரியமாக இருந்தால் அதை குறைச்சிக்கிற வழியைத்தான் இந்த பிரசன்ன முறைகளில் நம்ம பார்க்குறோம். இப்படி 13 வகையான சாப கோபங்கள் தோஷங்கள் இருக்கு. இதை தான் அந்த சக்தி மிகு சோழி பிரசன்னம்ங்கிற முறையில நம்ம பண்றோம். இதுக்காக அடியேன் ஒரு புத்தகமே எழுதியிருக்கேன், சக்தி மிகு சோழி பிரசன்னம். udumalai.comல கிடைக்குது. அமேசான்ல இருந்தது, இப்போ தீர்ந்துருச்சு, அங்கே இல்லை. udumalai.com உடுமலைப்பேட்டையில் இருக்குது. udumalai.comல அந்த புத்தகம் கிடைக்குது. அதில் பரிகாரமும் விரிவாக வழிமுறைகள் எழுதியிருப்பேன். என்னதான் ஒரு புத்தகம் இருந்தால் கூட குரு தொட்டு காட்டாத வித்தை சிறப்பு இருக்காது. ஆனால் புத்தகத்தை படித்தா கூட அந்த குருவினுடைய வழிகாட்டுதலில் அந்த பிரசன்ன முறைகளை கற்றுக்கொள்வதுங்கிறது இன்னும் சால சிறந்ததாக இருக்கும். எனக்கு மானசீகமான சோழி பிரசன்னத்தை கற்றுக் கொடுத்து என்னை உருவாக்கிய குருநாதர் திருமிகு அற்புதமான ஒரு ஆற்றல் கொண்ட மாமனிதர் திருப்பூர் GK ஐயா அவர்கள் தான். நான் அவர்கிட்ட சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் இதையெல்லாம் முறைப்படி பயின்று பயிற்சிகள் எடுத்து நிறைய பேருக்கு பார்த்து உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கன்னா அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்போ சோழி பிரசன்னம்ங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, அற்புதமான விஷயம். அதை பார்க்கறதுக்கே கொடுப்பனை இருக்கணும், இல்லைன்னா அதை நம்மளை பார்க்க விடாது. ஏன்னா நிறைய பேர் பிரசன்னம்னா என்னன்னு தெரியல. நிறைய கேரளாவிலையெல்லாம் அது பார்த்துட்டு இருக்காங்க சார். ஆனால் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறாங்க, கொடுக்குறாங்க. என்கிட்ட அந்த மாதிரி பரிகார முறைகள் பிரம்மாண்டமாகலாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட பார்த்த கிளைண்ட் இருப்பாங்க. ஏன்னா வீடியோவில் அதை ஓப்பனாக தான் பேசுகிறேன், யாருக்கிட்ட வேணாலும் கேட்கலாம். பரிகாரம்னு சொல்லி கசக்குன வேலை இல்லவே இல்லை. எளிமையான வழிபாடுகள். ஏன்னா அடியன் வந்து கிட்டத்தட்ட 100-150க்கு மேலே சிவாலயங்கள் போயிட்டு வந்துட்டேன். எங்கெங்கே போனால் என்னென்ன பிரச்சனைகள் இருந்து நமக்கு தீர்வு கிடைக்குங்கிறத தெரியுது. நிறைய வந்து விஷயங்களை சரி பண்ணி இருக்கிறோம். அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை, அது நம்ம பெருமை இல்லை, எனக்கு பணி, அது என்னோட கடமை, நான் ஒரு கருவி தான். அதைத்தான் இன்றைக்கும் நினச்சி இதை பேசிகிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம பண்ணுறோம். அப்போ சோழி பிரசன்னம் அப்படிங்கிறது சாபகோபங்களை தெரிஞ்சு சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள் தான். நம்ம சோழி பிரசன்ன வகுப்புன்னு சொல்லி பிப்ரவரி மாதம் பண்ணுறதுக்கு தயாராகிட்டோம். அப்போ பிரசன்ன வகுப்பை சிறப்பாக விரிவாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு முடிவில் இருக்கும். ஆன்லைன் ஜூம் தான். ஏன்னா இன்றைக்கி வந்து ஆன்லைன் வந்துருச்சு, நேரடியாக வர்றதுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. அதே போல் இந்த கலையும் வந்து நம்மளோடவே இருந்துடக்கூடாது, யாருக்காவது கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் சோழி பிரசன்னத்துக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக அற்புதமான சிறப்பு வகுப்பாக இதை நம்ம பண்ண இருக்கிறோம். இதுக்கு உங்களுடைய நீங்கள் என்ன எப்படி இருந்தால் இதை படிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு கண்டிப்பாக அடிப்படை ஜோதிடம் தரவாக தெரிஞ்சிருக்கணும். எனக்கு ஓகே ஓரளவுக்கு தெரியும்னா அதுக்கு நான் பொறுப்பல்ல. அடிப்படை ஜோதிடம் தரவாக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் தொழில்முறை ஜோதிடராக இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பிரசன்னம் பக்காவாக கை கொடுக்கும். சார் இதை பார்க்கறதுனால கருமாவா பிரச்சனையா? கண்டிப்பாக இல்லைங்க. இதை பார்த்து யாரையாவது ஏமாத்துனீங்கன்னா தான் கருமா, யாரையாவது போட்டு எறிஞ்சிங்கன்னா தான் கருமா. அது தேவையில்லை நமக்கு. ஃபீஸ் வாங்கிக்கிங்க, கேட்டு 2000ங்கிறது 10,000 வாங்கிக்கிங்க, ஃபீஸ் கேட்டு வாங்கிக்கிங்க, கண்டிப்பாக தப்பே வராது. உங்கள் உழைப்புக்கு தட்சணை, உங்கள் உழைப்புக்கு கூலி. அதே சமயம் இன்னொரு கிளைண்ட்டை பயன்படுத்தி அவங்கக்கிட்ட சொல்லி வேற பக்கம் காசு வாங்கி அந்த காசை அதிகமாக வாங்கி பகிர்ந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சந்ததிகள் எங்கேயோ ஒரு பக்கம் தொந்தரவாகுது. நமக்கு தண்டனையே எங்கேங்கிறீங்க, நம்மளையெல்லாம் விட்டுரும். நமக்கு யாரை ரொம்ப பிடிக்குதோ அவங்கள கை வச்சிரும், டிஸ்டர்ப் பண்ணிடும். இதெல்லாம் தொந்தரவு பண்ணாமல் விடவே விடாதுங்க. அதனால பிரசன்னம்ங்கிறது பயப்பட தேவையில்லை. பிரசன்னம் மாதிரியான ஒரு அற்புதமான விஷயம் உலகத்திலேயே ஒன்றும் இல்லைங்க. ஜாதகம் பார்த்தா கூட கர்மான்னு நான் சொல்லுவேன், ஆனால் பிரசன்னம் பார்த்தா கர்மா வராது. என்ன காரணம் அப்படின்னா, ஜாதகத்தை விட பிரசன்னத்துல உங்களுக்கு பிரசன்ட்ல இருக்கிற பிளானட்டை நீங்க ரசிச்சு நேசிச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. குருவோட ஆசீர்வாதத்துல வந்தவங்களுக்கு உண்மையா பேச போறீங்க. உங்களுக்கு தோன்றதை பேசுனீங்கன்னா பிரசன்னம் அல்ல. என்ன இருக்கு, என்ன தோஷம், அதை பேசுறதுதான் பிரசன்னம். பிரசன்னம்னாலே பிரசிவித்தல். அப்ப கேள்வி பிறக்குது, பதிலும் பிறக்குது, அதான் பிரசன்னம். ஆருடம்னு சொல்லுவோம் தமிழ்ல, சமஸ்கிருதத்துல பிரசன்னம்னு சொல்றோம், அவ்வளவுதான். அப்ப பிரசன்னம் ஜோதிடம்ங்கிறது ஒவ்வொரு தொழில்முறை ஜோதிடர்களும் கத்துக்கணும். ஏன்னா கிரிட்டிக்கலா ஒரு நெருக்கடியா ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட வர்றாங்கன்னா நீங்க பிரசன்ன ஜோதிடத்துல தான் அவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க முடியாது. குலதெய்வ ஆசீர்வாதம் இருக்குன்னு 5 ஜாதகம் இருக்கு ஒரு குடும்பத்துல. 5 ஜாதகத்துக்கு 5ஆம் அதிபதி வேற வேற வருவார், எப்படி சொல்லுவீங்க? பூர்வீக தோஷம் இருக்குது, 5 ஜாதகத்துலயும் 5ஆம் அதிபதி வேற வேற வருவார். ஆனா பிரசன்னத்துல குடும்பத்துக்காக பார்க்கும்போது 5ஆம் இடம்னா ஃபேமிலிக்கு அது 5ஆம் இடம், தோஷம்னா அது ஃபேமிலிக்கே. ஒரு ஊருக்கு பிரசன்னம், ஒரு கோயிலுக்கு பிரசன்னம், ஒரு சமுதாயத்துக்கு பிரசன்னம், ஒரு குலத்தவர்களுக்கு பிரசன்னம், ஒரு கோவிலுக்கு பார்க்குற பிரசன்னம், ஒரு குறிப்பிட்ட தேவதைக்காக பார்க்குற பிரசன்னம், சாமிக்காக, இப்படி முறைகள் நிறைய வகுக்கப்பட்டிருக்கு. பிரசன்னம்ங்கிறது ஒரு அற்புதமான கலை. இதை வந்து நம்ம பிப்ரவரி மாதம் வகுப்பாக பண்ணலாங்கிற முடிவு இருக்குது. அந்த வகுப்பு ரொம்ப குவாலிட்டியாக, வேல்யூபிளாக, பிரம்மாண்டமான வகுப்பாக இருக்கும். 7 நாட்கள் வகுப்பு தொடர்ந்து இருக்கும். ஆன்லைனில் தான். விருப்பம் இருக்கிறவங்க கேட்டு கீழ்கண்ட நம்பருக்கு கேட்டு முன்பதிவு பண்ணி வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக அந்த வகுப்பு உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.